டீமுக்காக பெரிய அளவான ஒரு நேர்த்தி உண்டு. அதாவது வந்து லட்சத்தையும் தாண்டி ஆக்களுடைய வீட்டில் 2 நாளும் வச்சிருந்தாங்கன்னு சொன்னால் 2 நாளும் Sk ஆக்களுடைய கண்ணுக்கு முன்னால் அது வந்து நிற்கணுமா வந்து பார்வையில் நிற்கணுன்றதுக்காக.
இந்த பார்வையில் அது நிற்கணும்.
ஸோ அது மட்டும் இல்லை, அதே மாதிரி இன்னும் ஒரு அம்மா வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து அவங்களும் வந்து Sk டீமுக்கு வந்து ஒரு நேர்த்தி உண்டு செய்திருக்காங்க.
பெரிய நேத்தியான அப்பா.
ஓ, இது வந்து ஒரு பெரிய அளவான நேர்த்தி. உண்மைக்குமே வந்து நாங்கள் நினைச்சு பார்க்கல. ஸோ சொந்த பந்தமாக இருந்தால் கூட இப்படியெல்லாம் செய்வாங்களான்றது வந்து ஒரு அமைச்சன் தானே.
சற்றும் எதிர்பார்க்கல அவர் நேத்தி. நானும் நினைக்கல அம்மைக்கு அந்த அம்மா சொல்லிக்க, ஆனால் இவ்வளோ பெரிய நேத்தியாக வர மாட்டேன்னு நான் நினைக்கல. இந்தியா அப்போ பார்த்தா எல்லாம் பயந்துருவீங்க.
ஓகே, டீம் வந்து உள்ளுக்கு இருக்க வெளியில் வந்தோன்னு ஒரு நேர்த்தி கடன் உண்டு செய்யணும்னு சொல்லி எல்லாரும் நேர்ந்திருப்பினோம். அதாவது வந்து அவசர அவசரமாக நேர்ந்திருப்பினோம், வந்தோடனே செய்யக்கூடிய மாதிரி நேர்ந்திருப்பினோம். அனைவருக்கும் வணக்கம், நான் வசந்த்.
சொல்லணுமே பேர் அடிக்கிறதா சொல்கிறேன் நான் பேர்.
அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது, சொன்னீங்கன்னா அந்த இடத்த வட்டி போட்டு தான் போடுறத.
ஓ சரி, என்ன எல்லாருக்கும் தெரியும் தானே தம்பி.
ஓகே, மீண்டும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் காணொலி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கிட்டத்தட்ட ஒரு 2 கிழமைக்கு முன்னுக்கு ஒரு வீடியோ ஒன்று பதிவு செய்திருந்தாங்க. அதாவது வந்து Sk டீமுக்கு வந்து நேர்த்தி கடன், அதாவது வந்து Canada வில் இருக்கிற அம்மா ஒரு ஆள் நேர்த்தி கடன் செய்யும் விதமாக வந்து ஒரு வீடியோ ஒன்று பதிவு செய்திருப்போம். ஸோ அது என்ன மாதிரி நேர்த்தி கடன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு 300க்கும் மேற்பட்ட பனுஸ் வந்து அந்தோனியார் கோயிலில் கொடுத்துருந்தாங்களே என்ன.
கொடுத்துனாங்களோ
ஸோ அதை குறித்தான காணொலியும் வந்து நாங்கள் பதிவு செய்திருந்தாங்க. அது மட்டுமில்லை, Sk டீமை குறித்து சில சில உறவுகள் இன்னமும் நேர்த்தி கடன், அதாவது வந்து நேர்த்தி வச்சு அந்த நேர்த்தி கடனை வந்து எல்லாத்தையுமே வந்து செய்து கொண்டு வராங்க. ஸோ அதே மாதிரி எங்களுடைய அனுஷியாக்கா மூலம் வந்து ஒரு பொங்கல் ஒன்று பொங்கினவர் என்ன, அதே மாதிரிக்கு எங்களுடைய நெருங்கின சொந்த பந்தங்கள் என்று சொல்லி கூட ஒரு சில பேர் வந்து நேர்த்தி கடன் நிறைவேற்றம் செய்திருந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
பொங்கல் பொங்கின பாவம் செய்தாங்க.
அதே மாதிரிக்கு இன்னும் ஒரு அம்மா, அதாவது வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அம்மா ஒரு ஆள் ஒரு பெரிய அளவான நேர்த்தி ஒன்று வச்சிருக்காங்க.
சற்றும் எதிர்பார்க்கல அவர் நேத்தி. நானும் நினைக்கல அம்மைக்கு அந்த அம்மா சொல்லிக்க, ஆனால் இவ்வளோ பெரிய நேத்தியாக வர மாட்டேன்னு நான் நினைக்கல. இந்தியா அப்போ பார்த்தா எல்லாம் பயந்துருவீங்க.
ஓ, உண்மைக்குமே வந்து எல்லா கூடுதலாக பெரும்பாலும் நினைப்பினோம். ஸோ Sk டீம் வந்து உள்ளுக்கு இருக்க வெளியில் வந்தோன்னு ஒரு நேர்த்தி கடன் உண்டு செய்யணும்னு சொல்லி எல்லாரும் நேர்ந்திருப்பினோம். அதாவது வந்து அவசர அவசரமாக நேர்ந்திருப்பினோம், வந்தோடனே செய்யக்கூடிய மாதிரி நேர்ந்திருப்பினோம். ஆனால் அவங்க வந்து வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு மாதமாக போகுது என்ன, போன 23ஆம் தேதி வந்தவங்க போலேக்கு இப்போ அடுத்த மாதம் வந்துட்டு, அதாவது வந்து ஒரு மாதத்துக்கிட்ட ஆக போகுது.
தம்பியா
இருந்தாலும் அந்த அம்மா வந்து Sk டீமுக்காக பெரிய அளவான ஒரு நேர்த்தி உண்டு. அதாவது வந்து லட்சத்தையும் தாண்டி கிட்டத்தட்ட ஒரு 1.60 1.70 2 லட்சம் ரூபா பெறுமதியான ஒரு நேர்த்தி ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ அவங்க வந்து வெளிநாட்டில் வச்சுருக்காங்க. ஆனால் அதை வந்து எங்கள் மூலமாக நிவர்த்தி செய்கிறதுக்காக பணம் எல்லாம் அனுப்பி அதை போய் நாங்கள் வேண்டி வந்து எங்களுடைய வீட்டில் இதுவரைக்கும் வச்சுருக்கோம். ஸோ 2 நாள் வந்து Sk ஆக்களுடைய வீட்டில் கட்டியிருந்த நாங்கள். ஸோ உங்களுக்கு கட்டியிருந்தாங்கன்னே தெரிஞ்சிருக்கும் என்ன.
வழங்கி
ஸோ Sk team Sk ஆக்களுடைய வீட்டில் 2 நாளும் வச்சுருந்த நாங்கள் என்ன சொன்னால் 2 நாளும் Sk ஆக்களுடைய கண்ணுக்கு முன்னால் அது வந்து நிற்கணுமா வந்து பார்வையில் நிற்கணுமன்றதுக்காக Sk டீமுடைய வீட்டில் வந்து 2 நாட்களாக வந்து கட்டியிருந்த நாங்கள்.
உங்கள் பார்வையில் அது நிற்கணுமா
இப்போ வந்து எங்களுடைய வீட்டை கொண்டு வந்துட்டேன். உண்மைக்குமே வந்து அந்த அம்மா வந்து நேர்த்திக்கடன் நிவர்த்தி செய்யணும்னு சொல்லி இருந்தவா அதுன்ற என்னன்னு சொல்கிறது நேர்த்திக்கடன் அவ வந்து மாறி டேட்டை புரிந்து கொண்டுட்டா.
இந்த மாதம்னு சொல்லிட்டேன்.
இந்த மாதம்தான் ஒரு கோயில் திருவிழா, அந்த கோயில் திருவிழாவில் இதை கொண்டு ஒப்படைங்க கொண்டு சொல்லியிருந்தவங்க. ஆனால் இப்போ வந்து திருவிழா வார மாதமாக ஆயிட்டு. ஆனால் நாங்கள் அந்த பொருளை வேண்டி எங்களுடைய வீட்டை வச்சிருக்க வேண்டிய நிலைமையாக போயிட்டு. ஸோ Sk டீமுடைய வீட்டை வந்து வச்சிருக்கிறது பெரியவான கஷ்டம். ஏன்னு சொன்னால் அம்மா மட்டும்தானே, அவங்களும் வந்து வெளியில் அங்கேன்னு சொல்லி போகிறது. அப்போ அந்த ஆட்டை வந்து பராமரிக்கிறது. ஸோ ஆடுன்னு சொல்லிட்டு சரியா அதை வந்து பராமரிக்கிறது ரொம்பவுமே வந்து கஷ்டமாக இருக்குமென்றதுக்காக அப்போ அந்த அம்மாவும் வந்து என்ன கால் பண்ணி கேட்டிருந்தா, வசந்த் உங்களால் உங்களுடைய வீட்டை வச்சிருக்க முடியுமோ? ஸோ அவங்களுடைய சுச்சுவேஷன் எனக்கு தெரியும். அதாவது வந்து அவங்க 3 பேருமே வந்து வீட்டில் நிற்கிறதில்ல, அங்கே இங்கே ஓடி திரிகிறது.
வீடியோ எடுக்கிறாங்க இங்கே திரிகிறதோ
அப்போ அம்மாவும் வந்து தனியே தானே. மற்றது வந்து அதுவும் வந்து ஒரு பெரிய ஒரு ஆடு, அப்போ அதை வந்து சமாளிக்க மாட்டா, சாப்பாடு வைக்கிறது அது இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்க போது நீங்கள் கொண்டே உங்களை வீட்டை வச்சிருக்கீங்களோ இல்லாட்டி வேறு யாரையும் வந்து நான் ஏற்பாடு செய்யட்டும்னு சொல்லி அந்த அம்மா கேட்டிருந்தா. அப்போ நான் வந்து சற்றுமே யோசிக்காமல் அந்த அம்மாவுக்கு சொன்னேன், அம்மா ஐயோ பரவாயில்லையம்மா நான் வச்சிருக்கேன் ஏன்னு சொன்னால் நீங்கள் எங்களுக்காக இந்த நேர்த்தி வச்ச நீங்கள் இது கூட நாங்கள் இது செய்ய அடிப்புற என்னன்னு சொல்லி அந்த ஆட்டை வந்து இப்போ நான் வந்து அங்கே இருந்து இப்போ ஆட்டோ பிடிச்சி ஏற்றிட்டு வந்தேன். உண்மைக்குமே வந்து ஒரு இணைஞ்சு பார்க்கிறேன்.
ஏஞ்சம்மா கூப்பிட்டு காட்டணும். எஞ்சம்மா எப்படி இருக்கணும்? ஐயோ நான் அந்த பின்னுக்கே போக மாட்டேன் அம்மா, ஏன்னு கேட்கணும். அது என்னையே பார்க்குது, என்ன பெரிய ஆடா
வர்றவங்க போகிறவங்க எல்லாம் அந்த ரோட்டில் நான் அதை வச்சிருக்கேன். எல்லாருமே வந்து பார்த்து கொண்டு போனாங்க, ஒரு வித்தியாசமாக பார்த்து கொண்டு போனாங்க.
என்ன நானே இந்த முதல் தடவையாக பார்க்குறேன். அது ஜமுனபுரி ஆடும் பெரிய ஆடம்.
என்னன்னு தெரியல எனக்கு. ஸோ அவங்க வந்து இப்படி இந்த விலைக்கு ஒரு ஆடு பாருங்கன்னு சொல்லியிருந்தவங்க. அப்போ நானும் வந்து அம்மாவுக்கு வந்து ஒரு ஒரு ஃபோட்டோவில் அனுப்பியிருந்தேன். அப்போ அம்மாவுக்கு வந்து இந்த ஆடு தான் பிடிச்சிருந்துச்சு. அம்மா அப்படியான விலை சொல்கிறாங்கன்னு சொல்லி கேட்க, எவ்வளோ விலை பிரச்சனை இல்லை, கொடுக்குறது வந்து நல்ல ஒரு பொருளாக கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு நிறைய கண் திருஷ்டி இருக்குது. ஸோ இந்த கண் திருஷ்டிக்கெல்லாம் இதுதான் சரி என்று சொல்லி ஆர்டர் பண்ணி உடனேயே ஓ உடனே வந்து வேண்டி கொண்டு வந்தேன் நான்.
அதுவும் கருப்பு விழுந்தாட
ஸோ இப்போ வந்து அங்கே 2 3 நாள் 4 நாள் நின்றது என்ன.
4 நாளோ.
ஸோ அவங்களுடைய வீட்டை வந்து 4 நாள் நின்றது. ஸோ 2 நாள் தான் கட்ட சொல்லியிருந்தது. அதுக்கப்புறம் நான் கோயிலுக்கு கொண்டு போகணும்னு நினைச்சது. ஆனால் டேட் பிந்தினபடியாக 4 நாள் அங்கே நின்றது. 4 நாள் நின்று கொஞ்சம் உடைஞ்ச மாதிரி தான் இருக்குது. நான் கொண்டு போய்க்க கொஞ்சம் கொழு கொழுப்பாக இருந்தது.
அதை என்னன்னு சொல்லுவாங்க, கிடா ஆடல்லோ. அப்போ அதுக்கு வந்து நல்ல சாப்பாடு வைக்கணும். மேட்ச் வலுது இப்போ தம்பியாக்கள் வந்து 2 சேனலில் வீடியோ எடுக்கிறதா இப்போ வெளியால் என்ன தெரியுது. ஆனால் அம்மா நேற்றும் வந்து சர்வ கவலை வந்து குழியெல்லாம் வெட்டி கொண்டே வச்சவா அம்மா.
இல்லை இல்லை,
சரி இழுத்து கட்டல, அது அம்மாவில எல்லாம் கொண்டு போகல.
அது மட்டும் இல்லை, அது அந்த என்ன சொல்கிற நிறைய ஆடுகளோட நின்றது தானே. இப்போ என்ன ஆடு இருந்தாலும் இப்போ எங்களை கூட தான் எங்களை வீட்டில் விழாக்கிற நாங்கள் இருந்து போட்டோம்.
ஓ
டக்குன்னு இந்த வீடு எங்களுக்கு இல்லை, வேற ஒரு வீட்டில் போய் இருங்கன்னு சொன்னால் ஒரு தயக்கம் கொண்டு இருந்தானே.
சரியானதை உடைஞ்சு ஓடும்.
ஓ நித்திர கொள்ள மாட்டோம், உடைஞ்சு ஓடுவோம், இவ்வளோ மனசோர்வு ஏற்படும். அதே மாதிரி தான் வாயில்லா ஜீவனாக இருந்தாலும் அதுக்கும் வந்து அந்த வளர்ப்பிடம்ன்றதை வந்து சின்னலேருந்து அங்கே வளர்ந்துருக்கும். இப்போ பெருசாக வளர்ந்து ஒரு கட்டத்துக்கு வந்தோடனே வீட்டிலேருந்து துரத்தி விட்ட மாதிரி தான் அதுவும் ஃபீல் பண்ணுமே. ஸோ அது வந்து எவ்வளோ ஒரு மனக்கவலையோட இருக்கும். உண்மைக்குமே வந்து ஒரு மிருகங்களுடைய வாழ்க்கை வந்து அப்படி தானே.
கண்டிப்பா
ஸோ யார்கிட்ட வீட்டை நிற்போம், எங்கே போவோம்னு சொல்லி ஒன்றும் தெரியாது.
கண்டிப்பா.
திடீர் திடீரென்று அவன் வாழ்க்கை முறை மாறும். ஸோ ஆட்டோவில் கொண்டு வரைக்கும் நான் அதை தான் நினச்சி நினச்சி கொண்டு வந்தேன். ஸோ இந்த தூரம் வரைக்கும் வளர்ந்துருக்குது. ஸோ இதை வந்து நாங்கள் வீட்டை கொண்டு போய்க்க இந்த தூரத்தில் பாடுபட போக தெரியலன்னு சொல்லி உண்மைக்குமே ஸோ கத்தையில.
ஆனால் கத்தையில பாவம்.
ஸோ உண்மைக்குமே வந்து நான் அதை தான் நினச்சி கொண்டு வந்திருந்தேன். ஸோ அது ஒரு பிள்ளைய பறித்து கொண்டு வர மாதிரி தான் இருந்துச்சு ஒரு வீட்டில் இருந்து. ஓகே, அந்த ஆட்டையும் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் வந்து பாருங்கள், என்ன பெரிய ஆடுன்னு சொல்லி.
அதுக்கு முன்னம் அந்த அம்மாக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இவ்வளோ தூரம் வந்து நேசித்து எவ்வளோ பேர் எதிர்ப்பு இருந்தாலும் தம்பிக்கு இவ்வளோத்துல உண்மையான அன்பு கொண்டு எல்லாருமே வந்து இப்படி செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த 4 பேருக்கும் இப்படி அம்மா செய்ததுக்கு
உண்மை. ஸோ அதாவது வந்து எங்களுடைய நெருங்கின சொந்தமாக இருந்தாலும் இப்படியான ஒரு காரியம் செய்கிறது பெண்ணுக்கு தான் நிற்பாங்க. ஆறுண்டே தெரியாத அந்த அம்மா உண்மைக்குமே வந்து என்னோட அப்போ தான் ரொம்ப கதைச்சவா.
கண்டிப்பாக நாங்கள்
ஸோ கதைச்சு அவங்கள பற்றி சரியாக ஃபீல் பண்ணி கதைச்சிருந்தவா. ஸோ சரியான கண்ணா ஒரு இதுக்கு ஒரு பரிகாரம் செய்ய வேணுமென்றதுக்காக காசு ஒன்றையும் பார்க்கக்கூடாது, நல்ல ஒரு பெரிய ஒரு ஆடாக வேணும்னு சொல்லி உடனே காசெல்லாம் அனுப்பி ஓ உடனே வேண்டி அதை வந்து ஒரு கோயில் மடையில் வந்து வேள்விக்கு கட்ட போகிறார்.
என்ன வேள்விக்கு கட்டுறதுக்கு என்ன
அதுவும் வந்து இங்கே இல்லை, தூரம் கொண்டு போகிறோம். ஸோ அதுக்கு கூட காசு அனுப்புகிறேன்னு சொல்லியிருந்தவா.
சரி
அதாவது வந்து போக்குவரத்து செலவு கூட காசு அனுப்புகிறேன்னு சொல்லியிருந்தா. உண்மைக்குமே வந்து பெரிய அளவான சந்தோஷம் எங்களுக்கு. அதெல்லாம் நான் வந்து உடனே அம்மா கேட்ட உடனே மறக்காமல் நான் எங்களை வீட்டை வச்சிருக்கிறேன்னு சொன்னான். ஏன்னு சொன்னால் எவ்வளோ பாசம் இருந்தால் அவங்க வந்து வெளிநாட்டில் இருந்து கொண்டு இப்படி அந்த 3 பேருக்கும் ஒரு நேர்த்தி வச்சிருக்குவாங்க.
செய்திருப்பாங்க அண்ணா.
அது உண்மைக்குமே வந்து மறக்க முடியாது.
கண்டிப்பாக உண்மைதான் அம்மா. அந்த அம்மாவுக்கு நீங்கள் மற்ற நோமலான நாடுகள் எல்லாம் அனுப்பினீங்கள் இல்லை 50 60 அவள் வேணாமா நான் சொல்லிடணுமா?
காட்டினான் விலை குறைஞ்ச ஆடுகள் எல்லாம் காட்டினான். உண்மைக்குமே வந்து வேண்டாம் வந்துட்டா. ஸோ அவங்க வந்து கொடுக்குறது வந்து எப்பயுமே வந்து நல்லதாக கொடுக்கணும்.
நல்லா.
அதே மாதிரி அவங்களுக்கு நிறைய கண் திருஷ்டியாம். ஸோ அந்த கண் திருஷ்டியெல்லாம் போகணும்னு சொன்னால் பெரிய ஆடு தான் வேண்டணும்னு சொல்லியிருந்தவ.
இது சரியான பெருசு. உண்மைக்குமே வந்து எனக்கு நான் வந்து பின்னுக்கு ஆடு கட்டியிருக்கு. நான் அந்த கிட்ட போய் சரம் இருந்தது, அந்த கொடியில் போய் எடுக்க பயப்பட்டேன்னா இடிக்கும் போது தெரியாண்டு.
ஆனால் அதை இடிக்கலை.
ஆனால் அது பார்க்குது
உண்மைக்கு வந்து எல்லாரையும் வந்து ஒரு வித்தியாசமாக பார்க்குது. நல்லா வளர்ந்த ஆடு போல என்ன கத்தாதான், மற்ற அந்த இடிக்க வராதான், ஒரு வித்தியாசம், ஒரு பாவப்பட்ட முகத்தோட பார்க்குற மாதிரி பார்க்குது.
பார்க்குதோ கத்தையில. ஆ
அதான் ஒரு கவலையாக கிடக்கு.
இல்லை, சில கிடாயில வந்து தனியாக வச்சிருக்க மாட்டோங்களா? அவ்வளோ கத்து கத்துமா மற்ற கத்துமா.
இடிக்கும் மற்ற இடி கத்தும் என்ன.
ஆனால் இது பாவம் பேச நிற்கிது.
சரி ஓகே, அப்போ நான் வந்து அதை வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன், நீங்கள் வந்து பாருங்கள் இந்த மாதிரியான ஒரு ஆடுன்னு சொல்லி. ஸோ அதுக்கு வந்து இப்போ நான் வந்து சாப்பாடுகள் அது இதெல்லாம் வச்சு போட்டு எங்களுடைய கொட்டிலுக்கு தான் கட்டி விட போனேன். ஏன்டா இப்போ மழையும் திடீர் திடீர்னு பெய்யுது. இப்போ வந்து வழியில் கட்டியிருக்கேன். இனி கொஞ்சம் நேரத்தால் உள்ளுக்க கொண்டே கட்டணும்.
உள்ளு கொண்டே கட்டுவோம். அது கொஞ்சம் லேட்டாக கட்டுவோம்.
அப்போ நாங்கள் போய் ஆட்டை பார்ப்போம்.
ஓ, ஆட்டை பார்த்து
ஸோ நீங்களும் வந்து பாருங்கள் என்ன மாதிரி ஆடு, எப்படியான ஆடு, இந்த ஆடு வந்து என்ன விலை போகும்ன்றதை நீங்களும் கெஸ் பண்ணி சொல்லுங்கள் பார்ப்போம் என்ன.
கமெண்ட் பண்ணுங்க கண்டிப்பாக. உண்மைதான்.
சரி ஓகே, வாங்க போவோம்.
என்ன சரிங்க?
ஸோ இப்போ வந்து ஆட்டுக்கு வந்து சாப்பாடு கரைச்சி வைக்க போகிறோம்.
சாப்பாடு கிடைச்சதுக்கப்புறமா என்ன சாப்பாடு?
ஓ, இந்த ஆடு எப்படி சாப்பிடுமோ தெரியல. தவிடு ரொம்ப சாப்பாடு இப்போ வைக்க வேணாம், தவிடும் புண்ணாக்கும் தெரியும்.
ரொம்ப சாப்பாடு வைக்கணும். ஆ, ஒன்று ஒன்றா இல்லை வைக்கிற அப்படியே
கலந்து வைக்கிறீங்களே,
இல்லை, அப்படி போலாங்க. நான் முந்தி ஆடு வளர்க்க தனி புண்ணாக்கம் தனி புறவு புறவு தான் வச்சுருக்காங்க.
அப்போ புண்ணாக்கு இப்போ வைக்க வேணாம், தவிட வைப்போம் என்ன.
ம். ஓ ஓ,
தவிடு வந்து அரிசிலேருந்து தானே வாரது தானே.
என்னது தவிடோ குத்தரி ஏதோ ஒரு இதில் இந்த அரிசியில் தான் எடுக்கிறதோ?
தவிடு என்னென்னு வைக்கிறேன்னு தெரியாம நோமலாக வச்சு பார்ப்போம் என்ன.
ஏ, உங்கள் தவிட கரையுங்கோ, நீங்கள் கரைக்கிற போல் நல்லா கொடுங்க.
இவ்வளோ காணுமே, காணும் காணும். இப்போ கொஞ்சம் வச்சு பார்ப்போம்.
காணுமா என்ன சாப்பிடு?
அப்புறம் நான் கரைக்கிற மெதட் பிள்ளைண்டா சாப்பிடாது. இது இப்போ கொஞ்சம்
தண்ணியாக கரைக்கக்கூடாது, தடிப்பா
ஆக தடிப்பாகவும் இருக்கக்கூடாதாம், ஆக தண்ணியாகவும் இருக்கக்கூடாதாம்.
சொன்ன இனிமே. ஆ,
மற்றது வந்து மெயினாக வந்து குழா காட்டி வைக்கணும் இந்த ஆட்டு.
நீங்கள்லாம் இந்த ஆட்டை பராமரிப்பீங்களா சார்?
நான் தானே பராமரிக்கணும்.
என்ன கிட்ட போய் பயம்
பாருங்க இல்லையேண்ணே எனக்கு உண்மையாக அந்த என்னன்னு சொல்கிறேன், அந்த ருக்கா பிடிச்சேன்டா பிறகு ஒரு
கொஞ்சம் தடிப்பாக கரைக்கலாம். நான் ஆடு வளர்க்க கடிச்சு வச்சேன் நான் புக்கா மேலே.
இன்னும் தடிப்பாக கரைக்கணுமோ?
ஓ, சாப்பிடு முத்துக்கு முத்துக்கண்டு.
இது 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 ஓகே தானே?
இது தண்ணியா இல்லடாக்கு கஞ்சி மாதிரி இல்லை குடிக்கும் போது.
இது தண்ணியாக இருக்கும். நான் தண்ணி விடணுமாக்கும் உண்டு.
சீ சீ.
இஞ்சி பேரும் இஞ்சி
ஆ, அப்போ வையுங்க.
இதில் கொண்டே வச்சு பார்ப்போம்.
ம்.
குடிச்சேன்னு சொன்னால் கரைச்சி கரைச்சி வைப்போம்.
ஆ.
டிஷர்ட்டு சரி இல்லைங்க.
ம்.
எங்க அப்பா ஜூஸ் அடிக்க
நல்லா குள்ள போட்டுட்டேண்ணா.
நல்லா கரைச்சி போட்டு
ஓ
கொண்டு காட்டே காணும். எங்கே போகிறேன்? இதுக்கு இது காணும் கொண்டு இந்த சாப்பிட்டா கரைச்சி கரைச்சி வைக்கலாம் தான்.
அதுதான்.
நீங்கள் மற்றது வந்து குளை வட்டி வைக்கத்தான் மெயினாக சொன்னவர் அந்த அண்ணா.
ம் ஓ குள்ள தான் பட்டு நேற்று அம்மா குள்ள கண்ணக்கோ கொண்டு போகணுவா ஒரு வேக்கில் விட்டுச்சா.
அந்த குலை தான் கட்டாயம் தேவை. இது வந்து நல்லா கரைச்சி குழைக்கணும் போலாங்க.
ம் அது சாப்பிடுமுங்க.
சாப்பிட கொண்டு போவோமே, கொண்டு போயிட்டு பிறகு குழையம் பட்டி கட்டுவோமே.
ஓ கொண்டு போவோம் அப்படியே. ஓ இப்போ தம்பி குட்டி தூக்கி கொண்டுட்டேன்.
சரி வாங்க அப்படி. ஓ வாங்க. நீ எங்கே வர? ஆட்டை பாருங்க வா.
அப்படி வா தம்பி குட்டியை தூக்கிட்டு எடுப்பேன்.
அந்த இதான் வந்து அந்த ஆடு வந்து பாருங்க அப்படி இருக்குன்னு சொல்லி. ஆளுக்கு சரியான பசி போல உங்களுக்கு என்ன பாருங்க, ஒரு சத்தம் கித்தம் வந்து இடிக்கிற பிளான் ஒன்றுமே இல்லை.
போ
இந்த இது நெருங்கின ஆடு மாதிரி தான் செயல்படுது.
பாச்சி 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 அழகு.
பசி போல எப்போ வேணா பாப்போம்.
ம்
ஆமாம் குடிக்கப்ப முதக்க முதக்க
ஓய் மொதாக்கு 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 மொதாக்கு
கிளவிக்கிட்ட இந்த குடி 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 குடி.
கீழே வைங்க, அதை குடிக்க. சுஸ் கிட்ட வா. ம் செவியில் நீளத்தை பாருங்க.
ம்
என்னப்பா உக்குண்டு பிறகு மாட்டு குட்டியெல்லாம்டா விருப்பா.
ஓ சரியான விருப்பம் தானே.
எப்படிங்க தம்பி குடிக்கு ஆட்டுக்குட்டியை காட்டுங்க. என்னங்க தம்பி எப்படி ஏன் சின்ன வயதை பார்த்தீங்களோ?
ஆ சரி, குடிச்சிடாதேப்பா.
தம்பி குட்டி ஒன்றுப்பா
என்ன சரி சரி.
பிறகு மாட்டுக்குட்டிக்கலாம்டா விருப்பம்.
ம் கதை கேட்குற கதை கேட்குற.
என்னப்பா என்னப்பா
இது என்ன கடிச்சில்ல சாப்பி சாப்பிடு.
அது பாயாச பாருங்க, தந்தத்தை பாருங்க, கூழ் தந்தத்தை
ஆனால் என்ன நாங்கள் கொஞ்சம் பின்னு பாருங்க. நான் அதான் சொன்னேன், அந்த கொஞ்சம் உடஞ்ச மாதிரி இருக்குல்ல.
இந்த வயிற்று பக்கம். ம் அது கிடா எல்லாம் அணிஞ்சு அப்போ மூத்தை பாருங்க.
ம் கிடாயில வந்து வரிய விலை அவதானமாக வளர்க்கணுமா?
பயப்படாத, இங்கே ஒன்றும் செய்யாது.
பயப்படாதீங்கம்மா.
ஏஞ்சி குடி கிட்ட வந்துடுறான் பயத்தில்.
இவன் எப்போ பிடிப்பேன்னு இருக்கான் தெரியுமா?
தம்பி குட்டி என்னப்பா ம் கூப்பிடுங்க கொம்பா அம்பாண்டு.
பா என்னண்டு சாலை வந்து அந்த கூட்டுக்கெல்லாம் கட்ட போனோம். இப்போ எல்லாத்தையும் பிச்சு விட சரி என்ன?
அது கொஞ்சம் எல்லாம் சாப்பிட்டு அப்புறம் கட்டுவோம், அதை ஒதுக்கி போட்டிருக்கோம். மிச்சம் பாருங்க கொஞ்சம் அப்போ நான் செவி நின்றுட்டே பார்த்தீங்களா? இந்த ஜமுனா நான் ஒரு ஆடு முதல் வச்சிருந்தேன் இந்த ஜமுனாபுரி, அது மாதிரி தான் கிடக்கான.
ம் யமுனபுரி ஆடு.
இதாக பெருசாக கிடக்கு. மூக்க மூத்த பாருங்க, செவியை பாருங்க.
ஸோ இது கோயிலுக்கு வேள்வியை கொடுக்குறேன்னு சொன்னால் இறைச்சி அடிப்பேன் அப்படியோ?
இப்போ நான் அவைய கட்சி போட்டுன்னு வந்தேன். அப்படி தான் நின்று
ஓ அது வந்து ஒரு இது என்ன பல்லு கடிக்குது, கோவத்தில் பல்லு கடிக்குது, இல்லாட்டி கையை கழுவி போடுவாங்க.
சப்புர சத்து இங்கே பாருங்க. சாப்பிடு சாப்பிடு. சின்ன பல்லெல்லாம் மூட்டுக்கு போடும். என்ன போய் பயப்படாத என்னம்மா. சோ
என்ன வெள்ளம் சாப்பிட நினைக்கிறேன்.
சப்பி சப்பி சாப்பிடுங்க, சப்பி சாப்பிடுது.
பார்க்குற பார்வைஞ்சில் எவ்வளோ பிள்ளையா கிடக்கு. உதவு கோவத்தோட மூணு கொண்டு பார்க்குற மாதிரி
அது என்ன ஆடுவலுக்கு பயமண்டு இல்லை. ஆனால் இப்படி பெரிய ஆடுவலை என்ன?
பிடிக்கும் அப்பா. சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. குழையும் கொண்டு வந்து காட்டி வைக்கணும் மனு.
ஓ குள்ள அங்கே வீண்டை விட்ட போனீங்கடா இவங்க சாருவக்கா விட்ட அங்கே நிற்கிது நல்ல குள்ள கிளிசரியா.
என்ன குலை இந்த இல்லை சரியா?
கிளிசரியா தான் நாட்டுக்கு நல்லா.
பூவரசம் கூட சாப்பிடாதோ?
பூவரசமும் சாப்பிடும் கிளிசரியா வாதுராணி திப்பிலி திப்பிலி
இப்போ பூவரசம் குலையை ஆஞ்சி வைப்போம். லிப்பி
திப்பிலி பிளி. இது என்ன மேய விடக்கூடாது நாங்கள்
இந்த ஆடை வந்து பாருங்கள், உண்மைக்கு வந்து எங்களுக்கு ஆட்டுன்ற விலை ஒன்றும் தெரியாது. போய் வேண்டிட்டு வந்து நாங்களா, நான் நிறைய பேரை விசாரித்து தான் வேண்டிட்டு வந்தேன். நான் உண்மையிலே இந்த ஆடு வளர்க்குறாக்கள் கெஸ் பண்ணுங்க இந்த ஆட்டுன்ற விலை என்ன மாதிரி போகுதுன்னு சொல்லி. ஸோ அதுக்கு பிறகு நான் இந்த ஆடை விழாக்கு வேணும்னு சொல்லி அவங்களுக்கு நான் சொல்கிறேன்.
கண்டிப்பாக.
ஏன்னு சொன்னால் நாங்கள் நிறைய பேர்கிட்ட இந்த ஆட்டை வந்து காட்டினா நம்ம காட்டைக்கு எல்லாருமே வந்து சொன்னவேல் நல்ல லாபமாக அவுட்டுட்டேன், நல்ல லாபமாக அவுட்டுட்டேன் தான் சொன்னவேல்.
சப்புற சப்ப சத்தத்தை கேளுங்க குறை குறண்டு.
இந்த
அதுக்கு பயம் இருக்குது. ஆனால் தூக்கி கொடுக்க தான் சாப்பிடுது. நான் சொன்னேன் தானே தண்ணியை கரைக்கக்கூடாது புண்ணாக்கு தவடு நல்லா தடிப்பாக தான் குழச்சித்து சாப்பிட்றது.
கண்டிப்பாக தான் கிடைக்கணும்.
ஓ தண்ணி இது தண்ணியால் இருக்குது கஞ்சி இது ஏன்னு அது சாப்பிட முடியுங்க.
தண்ணி கொஞ்சம் ஊற்றுட்டோம்.
அம்மா என்ன சொன்னவா?
ஏதோ சொன்னுவான், கண்டிப்பாக தான் கிடைக்கணும்.
தடிப்பா தானே நான் பூக்கு நான் செய்தேன் அந்த எனக்கு தெரியும் தானே.
வைப்போம், அது கொஞ்சம் தலை சாப்பிடும் பசிக்கு.
சாப்பிட அதுக்கு பசி இருக்க செய்யலை இருக்கும்.
அப்படியே வந்து குழாயும் பட்டியல் கட்டுவோமே.
அப்படி குள்ள
அதாவது வந்து இனி நான் வந்து ஆட்டு மேய்ப்பேன்.
ஆட்டு மேய்ப்ப
அது அந்த ஆட்டை வந்து என்ன மாதிரி வளர்த்து விட்டோம் பார்க்குறான்னு பாருங்க.
பொக்குண்டுக்கு என்ன சாப்பாடு தீத்தலாம் வடிவா.
என்ன நுழம்புகள் எல்லாம் கிடைக்குது அந்த பின்னுக்கு.
ஓ பாவம் இந்த மழை பெய்தது இன்றைக்கு இங்கே.
அப்போ நுழம்பு கொடுத்துடணுமோ?
சீ அப்படியெல்லாம் தேவையில்லை. இந்த பாவம் கூட்டுக்கா கட்டி விடுவோமே நம்ம மழை பெய்தா.
ஓ ஓ மழைக்கு இதுக்குள்ளே வந்து பாருங்க ஒரு எட்டு மூட்டாக இருக்கும்.
எட்டு முட்டை
வெளியில் என்ன சொன்னால் நல்ல மாதிரி நிற்கும். மழை வந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கெல்லாம் கட்டணும்.
சோ ம் என்ன செஞ்சதா
இந்த தம்பி இந்த என்னட்டு காலம் இவர் கதை கேட்கிறாரு. இந்த
தம்பி குட்டி என்னப்பா?
ஆம்பளை பிள்ளைண்டா ஒரு உஷாரா என்ன எடுக்காங்க பிக்கத்தை.
ஓ கொஞ்சம் ஏஞ்சம்மாண்ட பயத்தை பாருங்க, கொஞ்சம் ஏஞ்சம்மாண்ட பயத்தை பாருங்கோ.
ஓ ம் ம் சரி வாங்க, அப்படி நான் குழையும் பட்டி கொண்டு வருவோம்.
ஆனால் பொக்குண்ட பாருங்கோ.
மனு
காட்டிட்டு படியா கிட்ட வச்சு மோத்த பா.
பா பா பா. என்ன பேர் இப்போ?
ஆ எருமை
ஜாக்கி. இல்லை ஜாக்கி வேண்டாம், எதுவுமே கூட என்ன பழக்கம் அது?
இல்லைங்க பெருசாக கிடக்கு.
ம் அலெக்ஸ் பாண்டியனா?
லக்ஷ்மாண்டி என்ன நீங்களாம் வளர்க்க போகிறீங்க? இஞ்சாலும் விளையாட்டு தானே உங்களுக்கு. பயமாக்களுக்கு நானே பயந்து விட்டேன் இப்போ கொஞ்சம் இதுக்குள்ளே.
பா பா பா. எங்களோட பழகிடும் தெரியுமா?
ஆடு வலை அப்படி ஒன்றும் செய்யாது. சிவர் தானே தொட விடாட்டான் அவருக்கு கிட்ட கொண்டு வாங்க.
தொட விடாட்டம் தானே பிடிச்சாலும் பயமா கிடக்கு.
அம்மாளை வயிற்றுலேயே முடிச்சு போடும்.
இந்த பா பா இந்த தொடு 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 தொடு. இப்படி இப்படி வாங்க பா, பிள்ளைங்க பட்டின்னு வருவோம் போய்.
ஆ சரி.
ம்
ஆக்களுக்கும் ஆக்கள் போய் நிற்க விருப்பம் போலடா. கிட்ட
ஆக்கள் போய் நிற்க விருப்பம் உண்டுன்னா திடீரெண்டு டிஷர்ட் மாறி நிற்கிறேன் நினைக்க.
கிட்ட போய் நில்லுங்க.
கட்ட பொண்ணு மேலே கீழே வைக்கக்கூடாது.
அயலாட்ட பிடிங்க
கீழே கட்டினா தான், மேலே கட்டினா தான் சாப்பிடுமாம்.
சாப்பிடு மாமன்.
ஓ மசுக்குட்டி இது வெறும் வெறும்பெல்லாம் கொண்டு போட்டுட்டு எனக்கு அதான் கழட்டி நான் டிஷர்ட்டை போய்
பிடிங்க பிடிங்க. எங்க ரொம்ப அட அடையா இங்கே ஆள் கடிச்சு சாப்பிட்றோம். இஞ்சி தம்பி உங்க குட்டிக்கோ அம்மண்டு சாப்பிடுது. அச்சாச்சா அச்சாச்சா சு கடிய கேள் ஆட்டுக்குட்டி இஞ்சி சாப்பிடு நம்ம.
கட்டி விடுவோமே.
ம் மேலே உயர்த்தி உயர்த்தி கட்டுங்க. உயர்த்தி கொஞ்சம்
எங்க அங்கோட்டு வெளியே விடுது என்ன உடனே
இல்லை ஓரளவாக கட்டுங்கப்பா. ஆ ஆ தம்பி பார்க்க போறியோ? ஆ சரி, ஒரு இல்லை ஆஞ்சி விடுங்க தம்பிக்கு.
இந்தாங்க தம்பி கொடுங்க, தம்பி கொடுங்க.
என்னம்மா தம்பியை கொடு. தம்பி குட்டியும் பார்க்குதா?
இப்படி
ஆனால் அந்த ஆடுக்கு நல்லா இலியல் சாப்பிடும் போல இருக்கு. என்ன அது
கையையும் சாப்பிடுவது இல்லை.
என்ன இது
என்ன இது, என்ன இது?
இதோட ஒரு ஏஞ்சுமா
நான் உங்களுக்கு வேலை கூட போதுலாங்கிறக்க கஞ்சல் பாருங்க
ஏ கஞ்சல் எல்லாம் மணியெல்லாம் கூட்டி எல்லாம் அப்புறம் இல்லை தொண்டையெல்லாம் கட்டி கிடக்கு ரீ போடும்போது.
பாருங்க கட்டி அங்கே இப்படி அங்கே அப்படி தான் கட்டி இந்த காலெல்லாம் கட்டணுன்றது.
ஆமாம் ரீ போடும் தொண்டையெல்லாம் தான் பையன். ஆமாம் எனக்கு கூட்டி அள்ளுற வேலை தானே இப்போ.
பா இதுதான் அப்படி இருக்கு.
என்ன ம்
எங்கே கட்டுறது? இப்படி கட்டுவோம். இது என்ன ரொம்ப கொண்டு தேய்க்கிற வழி சாப்பிடு
இப்படி கட்டுங்க, சாப்பிடு. கடிச்சு இந்த கழுத்தில் இருக்க கைத்தை எடுத்து விட்டா சரிங்க. உங்கள்
பயமா கிடக்கு.
உங்களுக்கே பயம்.
அப்படியே ஒரு கையில செட் பண்ணி இப்படி கொண்டு வருவோம்.
ஓ ஒன்றும் இல்லை ரெண்டிட்டு.
இல்லை இல்லெல்லாம் மண்ணுக்கு போட்டால் சாப்பிடாது.
ஓ இல்லை போடக்கூடாதுன்றது மண்ணுக்கு. ஏற்றி கட்டி விட்டால் தான் சாப்பிடுங்களா மறுபடியும். ஏ என்னம்மா கண்ணை பார்த்தீங்களா? ஏஞ்சம்மா ஏஞ்சம்மா வடி வயிறு சுவி நின்னுள்ளத்தை பார்த்தீங்களா? என்ன சார்?
அதுதான் வேண்டாக்கள் காசு தானே.
ம் அதான்
பிள்ளைய பார்த்து கொண்டு இருக்குது வேற.
அதுதான் அதுதான்ப்பா.
பா இப்படி காட்டுவோம் வேணாம்.
ம் இப்படி கட்டி விட்டீங்களா? சரி.
முறுக்கு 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 ரெண்டு அஞ்சுண்டு இல்லை ஒன்று கொடுங்க தம்பி குட்டிக்கு. இந்த இலையை எடுத்து கொடுங்க தம்பி குட்டிக்கு. முறுக்கு முறுக்குண்டு சாப்பிட்டு
ரைட். ஆளுக்கு வந்து நல்லபடியாக குழையும் வந்து கட்டியாச்சு.
கட்டிக்காச்சுண்டே காணும் இரவு சாப்பாடு ஆளுக்கு.
இன்றைய காணும். ஸோ எனக்கு மட்டும் வேலை கூடல, நீ அணுவுக்கும் தான் வேலையா?
என்னங்க சவுண்டு இரவுல கத்தாதான் நாள் திடீரெண்டு நீங்கள் பின்னுக்கு வர கப்சாட்டி பயந்து
இரவில் கத்தாது. ஆனால் அந்த இந்த இந்த இதை விட இதை பார்த்தீங்களா ஒரு வடிவாக இருக்குல்ல.
பின்ன என் அப்போ தள்ளமா இருக்கா குழம்பு தள்ளு. இந்த இதை பார்த்தீங்களா எனக்கு
ம்
சாப்பிட்ற உடனே போய் புட்டுங்க புட்டுங்க.
எல்லாம் குப்பை. அந்த மரத்தில் போய் புளியை ஓட்டினா அப்பா உள்ள அதில் ரெண்டு அந்த நுள்ளானது இல்லாமலாம் ரெண்டு ஓட்டு போட்டு எனக்கு மேலே இது சாப்பிடும் இல்லையே.
சரி சரி அது கஞ்சி அது கடை வாடிட்டு. ஆனால் நல்லா இலை சாப்பிடுங்க.
நல்லா குலா சாப்பிடும் தெரியுமா?
ஓ
அந்த அண்ணா அப்படி சொல்லி தான் தந்தார், நல்லா குலா சாப்பிடும்.
அவருக்கு எவ்வளோ செலவாக இருந்திருக்கும் இந்த ஆட்டுக்குன்னு. அவருக்கு தான் இந்த குட்டியிலேருந்து வளர்க்குறேன்ட
இது வந்து என்னன்னு சொல்கிறது, நிறைய ஆடுகள் நின்றது அங்கே.
அங்கே போய் கணக்க பண்ணி ஆளை.
அவர் என்ன சொல்றது, இதுதான் வந்து இதைத்தான் வந்து ஒரு தொழிலாக செய்து கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ
அப்போ மரிய ஆடுகள், வேறு விதமான அந்த கட்டை ஆடுகள், பெரிய காப்பிலி ஆடுகள், அதெல்லாம் வந்து நிறைய நின்றது.
கட்டு. ஆ ஆ ஆ
ஆனால் உண்மைக்குமே வந்து எல்லாருடைய ஒப்படைக்கும் அந்த அண்ணாட்ட வந்து விலை குறைவாக தான் இருந்துச்சு. ஸோ நீங்கள் ஆடு வேணும்னு சொன்னால் அப்படி நம்பர் கட்டிங்கன்னு சொன்னால் கட்டாயம் தருவேன். ஸோ உண்மைக்குமே வந்து நல்ல ஒரு மலிவாக. மற்றது ஆடை வந்து அங்கே இருந்து ஒரு வாகனம் நான் பிடிச்சினான்னு ஸோ அந்த நான் கொண்டு வர பயம்னு சொல்லி அவர் தான் கொண்டு வந்தார். இவா வர போகிறார் அம்மா. அவர் தான் அந்த வாகனத்தில்
ஆமாம் சத்தத்தை பார்த்தீங்களோ?
இன்னும் ஒரு ஆளை கூப்பிட்டு கொண்டு வந்தெல்லாம் தந்து ஆடெல்லாம் வடிவாக கட்டி தந்துட்டு போனார்.
ஆ
உண்மைக்கு வந்து நல்ல ஒரு ஆள். நான் இதே மாதிரி வேறு வேறு இடங்கள்லாம் ஆடுகள் எல்லாம் போய் விசாரிச்சு நான் சரியான விலை தான் சொன்னவே இவர்கிட்ட மட்டும்தான் அந்த நியாயமான விலையில இருந்தது. ஸோ இன்னும் நான் தேடி தேடி போயிருந்தால் மலிவாக எடுத்திருக்கலாம். ஆனால் இந்த ஆட்டை விட்டுட்டு வெளியில் போகிறதுக்கு எனக்கு மனம் இல்லை. நான் கொண்டு அந்த ஆடு வளர்க்குற வியாபாரி ஒரு ஆள்கிட்ட காட்டியிருந்தேன்.
பார்த்தீங்களா?
இந்த ஆடு வந்து என்ன விலை போகும்னு சொல்ல சரியாக விலை மதிச்சவர், கூட விலை மதிச்சவர். அப்போ நான் அந்த அம்மாட்ட சொன்ன இப்படி விலை மதிக்கணும்னு சொல்ல அம்மா அப்பா ஓடி போய் இதை போய் வேணுங்கன்னு சொல்லி காசு உடனே அந்த இரவு நேரம் போட்டு விட்டு நான் அட்வான்ஸை கொடுத்து போட்டு அடுத்த நாள் போய் வேண்டிட்டு வந்தான். அப்படி இருந்தும் இந்த ஆடு நான் வேண்டுறதுக்கு வேண்ட ஓமன்னுடன் இன்னும் ஒரு அண்ணா வந்து இந்த ஆட்டை வந்து கேட்டு கொண்டிருந்தார் தர சொல்லி.
ஆ
இவருக்கு பயம் இல்லை பார்த்தீங்களா?
ஓ ஆள் ஆம்பளை பிள்ளை.
ஓகே, அப்போ நானும் வந்து வீடியோ முடிச்சுட்டு இனி வந்து வெளி வேலையை ஒன்றுக்கு போக போகிறோம். உண்மைக்குமே வந்து அந்த அம்மாவுக்கு வந்து மிகப்பெரிய நன்றி ஒன்று சொல்லிக்கொள்கிறேன்.
கையை கடிச்சு போடும் தம்பி குட்டின்ட்டு.
அதே மாதிரிக்கு அம்மா வந்து சில எவ்வளோ பயப்படலாம், ஆட்டை வந்து என்ன மாதிரி வச்சிருக்கணும் தெரியல, உடை இது அப்படி இப்படின்னு சொல்லி அம்மா மனசில் நினைக்கலாம். உண்மைக்குமே வந்து அம்மா வந்து கொஞ்சம் யோசிக்காங்க. ஆடு வந்து நல்ல வடிவாக கவனித்து இதை கொண்டே உங்களுடைய நேர்த்தியை நிவர்த்தி செய்யும் விதமாக நீங்கள் சொன்ன இடத்துல கொண்டே நல்ல வடிவாக கட்டிட்டு வருவேன். அதை பற்றி எந்த ஒரு கவலையும் நீங்கள் பட வேண்டாம் அம்மா.
கண்டிப்பாக.
ஓகே, அப்போ நான் இந்த வீடியோ முடித்துக்கொள்கிறேன். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னது
ஆ நித்திரை வந்துட்டாளுக்கு. ஆ என்னப்பா
தான் இருக்கு, நான் கவலைப்பட வேண்டாம் அவரை பற்றி.
அட அட சுஸ்.
ஓ, தான் பார்த்துக்கொள்கிறேன்.
ஆ அவருக்கு ஆட்டுக்குட்டி என்ன பக்கத்து விட்டு வச்சுக்க விருப்பம்.
ஓ சொல்லுங்க, நான் பார்த்து
என்னப்பா என்னப்பா கண் கண்ணு அடிக்கிறீங்களா? அழுது காட்டுங்க, அவருக்கு அழுது காட்டுங்க. ஊண்டு.
அழுது காட்டி அழாதேங்க அழாதேங்க
ஆ ஆ ஆ ஆடி காட்டுங்க தம்பி, அவருக்கு ஆடி அழுகுறீங்களோ?
அழுகுறாரு அவங்க, அழுகுது.
ஓ
ஒரு ஆடிக்கிறோம். ஆட்டம் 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 அழாதேங்க அழாதேங்க.
சோஸ் அது அழாத அதெல்லாம் கையெங்கழிச்சு போடுங்க தம்பி குட்டி, தம்பி இந்த ஆடி காட்டுங்க, அதுக்கு ஆடி காட்டுங்க மண்டையால்.
கோவம் வந்துடுது. ஏன் ஆடி காட்டி உங்களுக்கு ஆட்டம் ஆட்டம் தம்பி ஆட்டம் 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 ஆட்டம். ஓகே, அப்போ இந்த வீடியோவை நான் முடித்துக்கொள்கிறேன். நம்ம ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
ஆ பா.